அண்ணி என்ன ஆவுது பாரு இன்னும் தூக்கிக்கிட்டுறேன் டாய் டாய் டைம் ஆறாச்சு ஒரு வயசு பையன் பூந்த வீட்ல இவ்வளவு நேரம் தூங்குறதா எந்தடி குண்டு காபியை போடு மாமியார் ஒரு நாள்ல ஒரு நாளைக்கு குடுக்கிற காஃபியில விஷத்தை கலக்கி குடுக்கல என் பேரு மதன்மாடி இல்ல போ போ நீ போடுற காப்பியே விஷ மாதிரிதான் இருக்குது இந்த வீட்டில் நிம்மதியாக அடுத்து உங்க மாட்டான் ஐயோ ஐயோனா வணக்கம் மாமா குட் மார்னிங் ம் ம் மொரட்டு மாமாவும் இருப்பான் போல நீ தூங்கு கண்ணு நீ தூங்கு ஏமா காலங்காத்தால பாவாவை போட்டு படுத்திட்டு இருக்க உனக்கு ஒன்றும் தெரியாது கண்ணு இதெல்லாம் ஆரம்பத்திலேயே அடக்கி வச்சிடணும் இல்லை கையில் பிடிக்க முடியாது நீ தூங்கு ஒரு நிமிஷம் உனக்காக தான் எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் உங்க அம்மா டார்ச்சர் நல்லா தாங்கவே முடியல ராஜி இப்ப எதுக்கு வந்த உடனே கத்திட்டீங்க அம்மா எங்க இருக்காங்க உள்ளதா இருப்பாங்க எங்க உள்ளதா இருக்காங்க நான் அப்புறம் கத்திரீங்க மெதுவா பேசு என்ன என்ன நீ மெதுவா பேசுறது நான் உங்க அம்மாக்கு பயந்தவன் நினைச்சியா ஏ நிம்மதி சந்தோஷம் எல்லாமே போச்சு ராஜி இப்ப என்ன சும்மா சந்தோஷம் போச்சு நிம்மதி போச்சுன்னு கத்திட்டீங்க இங்க என்ன உங்களுக்கு கொடுமையா படுத்திட்டாங்க હબા <laughs> <Abba. laughs>